Hi friends, இன்னைக்கு வீடியோல நீங்க விரும்புறவங்க கிட்ட உங்களோட காதலை எப்படி சொல்றது அதை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க லவ்வர் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆண்களா இருந்தாலும் பொண்ணுங்களா இருந்தாலும் அவங்க மனசுக்கு பிடிச்ச அவங்க விரும்புற ஒருத்தர்கிட்ட அவங்களோட காதலை சொல்ல தயக்கமாவும் அதே சமயத்துல பயமாவும் இருக்கும். அந்த மாதிரி பயம் இல்லாம உங்களோட காதலை எவ்வளோ அழகா அன்பா சொல்லலான்னு பார்க்கலாம். முதல்ல அவங்க கிட்ட உங்களோட உண்மையான கேரக்டர் என்னவோ அப்படியே பழகுங்க. அவங்களுக்கு உங்களை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களோட கேரக்டரை மாத்திக்காதீங்க. நீங்க அவங்கள attract பண்ணணும்னு பொய்யா இருக்காம உங்களோட இயல்பு என்னவோ அப்படியே இருங்க. நாம விரும்புற பர்சனுக்கு நம்மளோட உண்மையான முகம் தெரியணும். போலியா நாம நடிக்க கூடாது. உங்களோட போலியான கேரக்டரை பார்த்து உங்களை ஒருத்தர் விரும்புறாங்க அப்படின்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எப்படியும் உங்களோட ரியல் கேரக்டர் என்னவோ அது அவங்களுக்கு தெரிய வரும். அப்போ அவங்க உங்களை விட்டு போக சான்ஸ் இருக்கு. உங்களோட உணர்வுகளை நேர்மையாவும் தெளிவாகவும் வெளிப்படுத்துங்க. காதல்ல உண்மையும் தெளிவும் ரொம்ப முக்கியம். அடுத்தது, உங்களோட காதலை சொல்ல கரெக்டான நேரத்தை தேர்ந்தெடுக்கணும். உங்களோட காதலை சொல்றதுக்கு அமைதியான சூழ்நிலையும் கரெக்டான சந்தர்ப்பமும் அமையும் போது உங்களோட காதலை சொல்லுங்க. அடுத்தது, நீங்க விரும்புற நபர் மேல உங்களுக்கு எப்பவுமே அன்பான கவனம் இருக்கணும். அவங்க கூட நீங்க பேசும்போதெல்லாம் அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கோ இல்லையோ நீங்க அவங்க மேல வச்சிருக்க அன்பை வெளிப்படுத்தணும். நீங்க காட்டுற அன்பை வச்சுதான் உங்களோட காதலை அவங்க புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு நீங்க உணர்வோடு கலந்த அன்பை வெளிப்படுத்தணும். அடுத்தது, நீங்க உங்களோட காதலை அவங்கள பார்த்து நேரா சொல்ல போறீங்களா இல்ல ஃபோன் கால் மூலமாவோ மெசேஜ் மூலமாவோ சொல்ல போறீங்களான்னு முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க எப்படி சொன்னாலும் சொல்லும்போது இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரியான கவிதைகளை சொல்லுங்க. நீங்க அவங்க கிட்ட பேசுறது போர் அடிக்காம அவங்க ரசிக்கிற மாதிரி இருக்கணும். என்னதான் நீங்க மெசேஜ்ல ஃபோன் கால் மூலமா உங்களோட காதலை சொன்னாலும் நேர்ல அவங்க முகத்தை பார்த்து சொல்றது தனி ஃபீல். நீங்க காதலை சொல்ல முடியாம தடுமாறினாலும் உங்க மனசுல என்ன இருக்கு, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு அவங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. நீங்க நேர்ல சொல்லும் போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அவங்க உங்க காதலை ஏத்துக்கிட்டாங்களா இல்லையான்னு அவங்க முகத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, வாழ்க்கையில அவங்க உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத தெளிவான எடுத்துக்காட்டோட சொல்லுங்க. அவங்களோட நீங்க பழகுன வரைக்கும் உங்களுக்கு அவங்க கிட்ட பிடிச்ச விஷயங்களையும் அவங்க கூட இருக்கும்போதும் அவங்கள நினைக்கும் போதும் உங்களுக்குள்ள எவ்வளோ சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க கிட்ட தெளிவா சொல்லிடுங்க. அடுத்தது நீங்க அவங்க மேல வச்சிருக்க அன்பு எப்படிப்பட்டதுன்னு அவங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்லிடுங்க. உங்களோட காதல் எவ்வளவு உறுதியானது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்லயே தெளிவா சொல்லிடுங்க. இது அவங்களுக்கு உங்க மேல காதலையும் மரியாதையும் வர வைக்கும். அடுத்தது நீங்க உங்களோட காதலை சொன்னதும் அவங்க யோசிக்கிறாங்க, ரிப்ளை பண்ண டைம் கேட்குறாங்கன்னா நீங்க உடனே அவங்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. நீங்க உங்களோட காதலை சொன்னதுக்கு அப்புறம் அவங்க உங்ககிட்ட பேசாம விலகி போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்க மேல love இல்லைன்னு நினைக்க கூடாது. அந்த இடைவெளி அவங்களுக்கு உங்க மேல காதல் வர வைக்கும். அந்த பிரிவுக்கு அப்புறம் அவங்க உங்களுக்கு ஃபேவரா தான் முடிவு பண்ணுவாங்கன்னு நீங்க உங்க மனசுல நினைக்கணும். அவங்க உங்க காதலை ஏத்துப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா உங்களோட love ரொம்ப ட்ரூவா இருக்கும்போது அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அடுத்தது நீங்க அவங்கள love பண்றீங்க, உங்களோட விருப்பத்தை அவங்க கிட்ட சொல்றீங்க, அதுக்கு உடனே அவங்க பதில் சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அவங்களுக்கு உங்களை பத்தி நீங்க தெரியப்படுத்தி இருந்தாலும் அவங்க மனசுல உங்க மேல காதல் வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். அது வரைக்கும் நீங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம ஜென்யூனா நடந்துக்கும் போது அவங்களுக்கு உங்க மேல காதல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்தது நீங்க யாரை விரும்புறீங்களோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்க மனசுல இருக்கத சொல்லலாம். அவங்கள பத்தி அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இது ரொம்ப ஓல்டு ஸ்டைலா இருந்தாலும் எல்லாரும் மறந்து போன ஒரு அழகான விஷயம் என்னன்னா, உங்களோட விருப்பத்தை லெட்டர்ல எழுதி அவங்க கிட்ட கொடுக்கலாம். பழைய ஸ்டைலா இருந்தாலும் நீங்க சொல்ல நினைக்கிறது எல்லாத்தையும் லெட்டர்ல சொல்லும்போது அதை படிக்கும்போது அவங்களுக்கு தனி ஃபீல் கொடுக்கும். அவங்களுக்கு நீங்க அவங்க மேல வச்சிருக்க காதல் புரியும். லெட்டர்ல கவிதைகளையும் நீங்க அழகா எழுதி உங்களோட காதலை வெளிப்படுத்தலாம். அவங்களுக்கு உங்களை பத்தி நீங்க என்னதான் தெரியப்படுத்தியிருந்தாலும் அவங்க மனசுல உங்க மேல காதல் வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். அது வரைக்கும் நீங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம ஜென்யூனா நடந்துக்கும் போது அவங்களுக்கு உங்க மேல காதல் வர்றதுக்கு சான்ஸ் அதிகம் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்ப பார்த்த சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்க விரும்புறவங்க கிட்ட உங்களோட காதலை சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.